Guys, welcome to RS Kitchen. இன்றைக்கி நம்ம வெள்ளை பூசணியில் அல்வா செய்கிறது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு கடாயில் 2 ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியை இப்போ எடுத்துடலாம். அடுத்து துருவி வச்ச வெள்ளை பூசணியை சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி கண்டென்ட் இருக்கனால இது தண்ணி நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் நம்ம இது மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டு. இந்த ஸ்டேஜில் நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அந்த அல்வாவோட ஸ்ட்ரெச்சர் கிடைக்கும். நீங்கள் மைதா மாவு சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவை கட்டிப்படாமல் இப்படி தண்ணியாக நல்லா கரைச்சிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 3/4 கப் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இடித்து வச்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி சேர்ந்துக்கிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படியே இருக்கிறதுனாலும் விட்டுக்கலாம். அப்படியே தண்ணி வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் ஒட்டாமல் இப்படி வந்துருக்குங்க. முந்திரி தூவி இறக்கிடலாம். நமக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஐயோ, இங்கே பாருங்க.